சிமெண்ட் ஆலையில் உயிரிழந்த தொழிலாளியின் உடலை ஆலை நிர்வாகத்தினர் மருத்துவமனை முன்பு அனாதையாக விட்டு சென்ற சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மேல அக்ரஹாரம் தெருவை சேர்ந்த முரளி கிருஷ்ணன் மனைவி மற்றும் குழந்தையுடன் வசித்து வந்த இவர் கீழப்பழுவூரில் உள்ள சிமெண்ட் ஆலை ஒன்றில் பணிபுரிந்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு பணியில் ஈடுபட்டிருந்த முரளிகிருஷ்ணன் எதிர்பாராத விதமாக இயந்திரத்தின் பெல்ட்டில் சிக்கி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆலை நிர்வாகத்தினருக்கு தகவல் தெரிவித்து முரளிகிருஷ்ணனின் உடலை ஆம்புலன்ஸ் மூலம் சக தொழிலாளிகள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் மருத்துவமனைக்கு உடலை கொண்டு சென்ற நிர்வாகத்தினர் மருத்துவமனையில் திரண்டிருந்த முரளிகிருஷ்ணனின் உறவினர்களை கண்டு பயந்து உடலை மருத்துவமனை வளாகத்திலே விட்டுவிட்டு தப்பி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் உடலின் பிரேத பரிசோதனைக்கு கையெழுத்து போட ஆளில்லாமல் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக முத்துகிருஷ்ணனின் உறவினர்கள் திண்டாடியது சோகத்தை ஏற்படுத்தியது. இதில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரிடம் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தினர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டுகளை சுமத்தி உறவினர்கள் போராட்டம் நடத்தியது பரபரப்பை மேலும் கூட்டியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.